கர்த்தருடைய பிரசன்னாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை, காரியம் மாறுதலாய் முடியும். எஸ்தருக்கு எழுதின புஸ்தகம் ஒன்பதாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்துல பாருங்க. ராஜாவின் வார்த்தையின்படி அவனுடைய கட்டளைகளின் எப்படி செயல்கிறதற்கு ஆதார் மாதம் என்கிற பன்னெண்டாம் மாதம் பதிமூணாம் தேதியிலே யூதரின் பகைஞர்கள் அவர்களை மேற்கொள்ளலாம் என்று நம்பினார்களே, அந்நாளிலே தானே யூதனானவர்கள் தங்கள் பகைஞரை மேற்கொள்ளாதபடிக்கு காரியம் மாறுதலாய் முடிந்தது. இதிலே இந்த சம்பவம் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். மொர்தெகாயையும் யூத குலத்தையும் அழிக்க வேண்டும் என்று ஆமான் நினைத்து ஆர்டர் இஷ்யூ பண்ணி மொத்த தேசத்துக்கும் சர்க்குலர் ஆயிட்டு, அந்த ஆர்டர் போயிட்டு. ஆனா கர்த்தர் பாருங்க, இவருடைய ஜபம், இவருடைய பிரயாசம், கர்த்தர் மேல வைத்த நம்பிக்கை, தேவன் மேல வைத்த விசுவாசம், இதன் பலனாக எவ்வளவு அற்புதமான காரியம் ஒரே ராத்திரியில காரியம் மாறுதலாய் முடிந்தது. முடிந்தது மட்டும் இல்ல, மொத்த நாட்டுக்கும் அது பெரிய சர்க்குலரை அனுப்பப்பட்டது. பாருங்க, யாரை அழிக்கணும்னு நினைத்தார்களோ அந்த அழிக்கணும்னு நினைத்தவர்கள் எதிராளிய அப்படியே கொன்னுட்டாங்க. இதான் கர்த்தர் காரியத்தை மாறுதலாய் முடிய பண்ணினார். உத்தரவாயிருக்கலாம், கோர்ட்ல கூட கேஸ்ல கீழ்கோர்ட்ல ஜெயித்த உங்களுக்கு சாதகம் இல்லாத சூழல் இருக்கலாம். ஆனா அப்பீல் பண்ணியிருப்பீங்க, ஜெயிப்பீங்க. சில சர்ச்சை கட்டணும்னு பிரயாசப்பட்டிருப்பாங்க, அது போராட்டமா இருக்கும். நான் சொல்றேன், அந்த போராட்டத்தின் இடத்துல நீங்க சபையை க-, ஊர்ந்த கட்ட வைப்பார், காரியத்தை மாறுதலாய் முடிய பண்ணுவார். எப்படி யோசேப்பினுடைய காரியம் மாறுதலாய் முடிந்ததோ, அவனை தூக்கி ஜெயிலில் அந்த குழியில போட்டாங்க, வித்தாங்க. எவ்வளவு அழகான காரியம். ஆனா அவனை சிம்மாசனத்துல ஏறி இருக்க பண்ணாரே. அப்படி யோசித்து பாருங்க. அப்போஸ்தலனாகிய பவுலை சிறைச்சாலையில போட்டாங்க. யூதரை யாக்கோபை கொலை செய்ததற்கு யூதருக்கு ஃபேவரா சந்தோஷமா இருந்ததனால் பேதுருவை கொலை செய்ய எத்தனித்த போது நடுராத்திரி கர்த்தர் வந்தார், அவனை தட்டுனார், எழுப்பினார், வெளியே கொண்டு போனார். ஒருவேளை நேற்று வர உங்களுடைய காரியங்கள் சாதகம் இல்லாமல் இருந்திருக்கலாம், டீ ப்ரொமோட் பண்ணி இருக்கலாம், அது பழையபடியும் ப்ரொமோட் பண்ணுவாங்க. சில டிரான்ஸ்ஃபர் பண்ணப்பட்டிருப்பாங்க, உங்க சொந்த இடத்துக்கு கொண்டு வருவாங்க. உங்க பிள்ளைகளால் அனுகூலம் இல்லாமல் இருக்கும் நேற்று வர. இன்று முதல் உங்க பிள்ளைகள் உங்க பக்கமா இருப்பாங்க. உங்க புருஷன் உங்க வார்த்தை கீழ்ப்படியாமல் இருக்கலாம், இன்று முதல் உங்க வார்த்தை கீழ்ப்படிவாங்க. உங்க மனைவி உங்க வார்த்தையை கீழ்ப்படியாமல் இருக்கலாம், கீழ்ப்படிவாங்க. நீங்க என்ன நினைத்தீர்களோ நினைப்படி நடக்கும். எக்ஸாம் எழுதியிருப்பீங்க, பாஸ் பண்ணுவீங்க. நீங்க நினைத்ததற்கு மேல உன்னதத்தில் ஏறி இருக்க பண்ணுவை கர்த்தர் உங்களுடைய காரியங்களை மாறுதலாய் முடிய பண்ணி ஜெயத்தை கட்டளையிடுவார். எங்கள் நல்ல தகப்பனே, இன்றைக்கு நல்ல வார்த்தை சொல்லியிருக்கிறீங்கப்பா. இதுவரையிலும் அன்ஃபேவரா இருந்தது, இன்று நாளைக்கு காலையில இந்த இந்த சத்தியத்தை கேட்கிற அன்பான தேவ பிள்ளை, நாளைக்கு உன் காரியம் ஜெயமாய் மாறி இருக்கும். உன் சத்துருவை நீங்களே தூக்கி போடுவீங்க, அப்படி இருக்கும். பேதுரு எப்படி சிறைச்சாலை வெளியே வந்தாரோ அதே போல உங்க பிரச்சனையிலிருந்து, உங்க கடன் பிரச்சனை, உங்க மன பிரச்சனை, உங்க குடும்பத்தில் உள்ள சண்டை எல்லாத்திலிருந்து வெளியே கொண்டு வந்து கர்த்தர் உங்க குடும்பத்துல சமாதானத்தை நிலைநாட்டி காரியத்தை மாறுதலாய் முடித்து குறித்த நாளுக்கு முந்தின நாளே கர்த்தர் அப்படி அற்புதம் செய்து, ஆண்டவரே அநேகர் வெளிநாட்டுக்கு போக பிரயாசப்படுறாங்க, அந்த காரியத்தை வாய்க்க பண்ணி அற்புதம் செய்த நல்ல பிதாவே, ஆமென்.